வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி DayaSuki சேனலில் நம்ம ஒரு patch work kurti எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணுன்னு பார்க்க போகிறோம். இந்த பேட்ச் ஒர்க்கில் சின்னதாக ஒரு எம்ப்ராய்டரியும் போட்டிருக்கோம், அதுவும் எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் 2.5 மீட்டர் துணி வந்து எடுத்திருக்கேன். இது ஸ்கர்ட்டுக்கு கட் பண்ணியிருக்கேன். ஸ்கர்ட்டுக்கு 32 இன்ச்சு ஹைட் கொடுத்து கட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இது வந்து டாப் பார்ட்டு 16 இன்ச்சுக்கு கட் பண்ணிகிட்ருக்கேன். இது ஸ்லீவுக்கு 14 இன்ச்சுக்கு கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இப்போது எல்லாமே வந்து உங்களுக்கு கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதோட அகலம் வந்து நமக்கு நம்ம மார்பு சுற்றளவுலேருந்து சரியாக வந்து வருமா அப்படிங்கிறத பார்த்துப்போம். எனக்கு வந்து 10 இன்ச்சு வந்து மார்பு சுற்றளவுக்கு வரணும். 1 இன்ச் வந்து தையலுக்கு கொடுக்கணும். ஸோ 11 இன்ச் வந்து அகலம் இருக்கணும். இப்படி நாலாக மடித்ததுக்கப்புறம் இதை நம்ம அளவு வச்சு பார்த்தோன்னா 11 இன்ச் வரணும். எனக்கு வருது. ஸோ இப்போ நம்ம இதை டாப் பார்ட் கட் பண்ணுவோம். அதுக்கு முதல்ல இதுக்கு நான் பேட்ச் கட் பண்ணிக்கிறதுக்கு ரெண்டாக வந்து மடித்து 14 இன்ச்சு ஹைட்டில் வந்து எடுத்திருக்கேன். 3 இன்ச்சு அகலம் குறித்து 6 இன்ச்சு நீளம் குறித்து சதுரமான நெக்கு ஸ்கொயர் நெக் வந்து குறிச்சிருக்கேன். கீழே 3.5 இன்ச்சு, மேலே 4.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போது இந்த நம்ம இந்த பேட்சுக்கு கட் பண்ணிக்குவோம். மேலே 4.5 இன்ச்சு, கீழே 3.5 இன்ச்சு குடிச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு அந்த 1 இன்ச்சுக்கு வந்து கிராஸாக வந்து வரும். உங்களுக்கு அந்த இது வந்து இது பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் இந்த கிளாஸ் மாதிரி இருக்கும். அந்த கிளாஸோட ஷேப்பில் வந்து கட் பண்ணியிருக்கோம். நெக்கோட அகலம் மாறாமல் இருக்க மேலே கொஞ்சமாக விட்டு இந்த பா நெக் வந்து நான் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இப்போ ஸ்கொயர் நெக்கில் நம்ம பேட்ச் வந்து ரெடி பண்ணியாச்சு. பேட்சுக்கு பிளெயினான ரெட் கிளாத் வந்து எடுத்திருக்கேன். இதில் நம்ம ஃபஸ்ட்டு வந்து பின்டக் எடுக்க போகிறோம். பின்டக் வந்து 1.5 இன்ச் வரைக்கும் அகலம் இருக்கிற மாதிரி கொடுக்குறேன். இந்த ஸ்கேலோட அகலம் வந்து உங்களுக்கு 1.5 இன்ச் வரைக்கும் இருக்குது. அந்த மாதிரி அகலம் கொடுக்குற மாதிரி ஃபஸ்ட்டு வந்து நான் குறிச்சிட்டே வரேன். இந்த ஸ்கேலோட அகலம் வந்து உங்களுக்கு 1.5 இன்ச் இருக்குது. ஸோ ஃபுல்லாக வந்து அதை குறிச்சாச்சு. குறித்து இப்போ என் பேட்ச் அளவுக்கு வருதான்னு பார்த்துட்டேன். இது வந்து நல்லா ஸ்ட்ராங்கான காட்டன் த்ரெட்டில் நம்ம patch work வந்து பண்ண போகிறோம். எந்த காட்டன் த்ரெட்டாக இருந்தாலும் ஓகே, ஆனால் ஸ்ட்ராங்காக இருக்கணும், அந்து போகக்கூடாது. இது சாதாரண நூலில் பாபின் வந்து கொடுத்துருக்கேன். கொடுத்து நீங்கள் வந்து நம்ம எப்பயுமே வந்து பின்டக் எடுப்போம் இல்லையா, ஜஸ்ட்டு ஒரு புள்ளி அளவுக்கு கரெக்டாக வந்து பின்டக் வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா எனக்கு நடுவில் வந்து கேப் வந்து வேணும். அந்த கேப்பில் நம்ம எம்ப்ராய்டரி போட போகிறோம். இப்போ ஒரு சைடு வந்து ஃபுல்லாக இதே மாதிரி கரெக்டாக அந்த 1.5 இன்ச் அளவுக்கு நம்ம மடித்து தைச்சி எடுத்துக்கலாம். தைச்சி எடுத்தாச்சு. இப்போ இன்னொரு சைடும் வந்து அந்த திக்கான, ஏன்னா நம்ம லைட்டான நூல் தான் வந்து பாபின் கொடுத்துருக்கோம். ஸோ எனக்கு ரெண்டு சைடும் வந்து அந்த திக்கான நூல் வேணும்னு இந்த பக்கமும் அதே மாதிரி அந்த பின்டக்கில் வந்து எடுத்திருக்கேன். அதனால் உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா திக்காக தெரியுது.
இப்போ நம்ம பேட்சை பின்ட்டை கொடுத்து எடுத்துக்கிட்டோம் இல்லையா துணி, அதில் வந்து முதல்ல வந்து பேட்சோட அளவை குறிச்சிக்கலாம். கழுத்தோட அளவையும் வந்து குறித்து எடுத்துக்கிட்டேன். எடுத்ததுக்கப்புறம் இதில் விவியாக வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இது ஃபெதர் ஸ்டிச்சுன்னு சொல்லுவோம். இந்த ஃபெதர் ஸ்டிச் வந்து ரொம்ப சுலபமாக போடலாம். அதை எப்படி போடணும்னு பார்ப்போம். இந்த மாதிரி விவியாக குறிச்சிட்டு ஃப்ரேமை வந்து மாட்டிக்கலாம். ஃப்ரேமை மாட்டிக்கிட்டு இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி சின்னதாக வந்து எடுத்துகிட்டே வரும். இந்த சைடு வரப்போ இந்த சைடு நூல் வச்சு எடுக்கணும். அந்த பக்கம் போகிறப்போ ரைட் சைடு லெஃப்ட் சைடு அந்த மாதிரி நூலை வச்சு இப்போ நான் கொடுக்குற மாதிரி கொடுத்து எடுத்திங்கன்னா நல்லா அழகான பார்டர் டிசைன் மாதிரி வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். இது ஒரு 4 வருஷம் மட்டும் நம்ம போடணும். இது மேக்ஸிமம் உங்களுக்கு இந்த ஒர்க் பண்ணுறதுக்கு அரை மணி நேரத்துக்கு மேலே வந்து தேவைப்படாது. ஸோ ஈஸியாக வந்து செய்ய முடியும். ஆனால் நல்லா உங்களுக்கு பார்க்குறதுக்கு அழகான கிராண்டான லுக்காக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த தையலை வந்து இந்த 4 வருஷையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். போட்டு எடுத்ததுக்கப்புறம் சின்ன சின்னதான மிரர் இருக்குது, குட்டி மிரர் இது. அந்த குட்டி மிரரை அந்த 2 சைடும் வந்து நம்ம ஒட்டிக்க போகிறோம். ஸோ இது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்க, கிராண்டாகவும் இருக்கும். இதை வந்து நீங்கள் அரை மணி நேரத்துக்கு மேலே செய்ய வேண்டியிருக்காது. இப்போ நான் பேட்சில் வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிறதுக்கு அப்புறம் நம்ம எப்பயும் அளவு குறிப்போம் இல்லையா, அதே மாதிரி 7.5 இன்ச் வந்து நான் ஷோல்டருக்கு குறிச்சிருக்கேன். ஆம் ஹோலும் 7.5 இன்ச் குறித்து 10 இன்ச்சில் வந்து செஸ்ட்டு மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ 1 இன்ச் வந்து நமக்கு தையலுக்கு இருக்குது. கீழே 9 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அதை ஷேப்பிங் ஸ்கேலில் சைட்ஸ் வந்து மார்க் பண்ணிக்குவோம். சைஸ் மார்க் பண்ணிவிட்டு இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து 1 இன்ச்சு தான் இருக்கிறனால மேலே வந்து உங்களுக்கு ஒன்றும் ரொம்ப வந்து கட் பண்ணுற மாதிரி இருக்காது. ஸோ அதை நான் அப்படியே வந்து அந்த க்ளோஸ் பார்ட்டை மட்டும் ஓப்பன் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ சைடில் வந்து நான் கட் பண்ணி ஒரு இன்ச் வரைக்கும் வந்து ஏற்றி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த சைடு 1 இன்ச் வந்து கிராஸில் ஆம் ஹோலுக்கு மார்க் பண்ணி சென்டர் மார்க் பண்ணிக்கிறோம். சென்டர் மார்க் பண்ணிவிட்டு ஆம் ஹோலை வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம நெக்குக்கு 3 இன்ச் வந்து அகலம் கொடுத்து நீளம் வந்து 4 இன்ச் வரைக்கும் பேக்குக்கு கொடுக்க போகிறோம். ஃப்ரண்ட்டுக்கு வந்து நம்ம வெட்ட வேணாம். ஃப்ரண்ட்டுக்கு ஏற்கனவே நம்ம பேட்ச் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இப்போ இந்த ஆம் ஹோலும் இந்த கிராஸும் வந்து வெட்டி எடுத்துக்கலாம். பேக்குக்கு நான் 4 இன்ச் வந்து டீப் கொடுத்து வெட்டி எடுத்தாச்சு. ஸோ இது வந்து ஃப்ரண்ட் பார்ட்டு, பேக்குக்கு வந்து நெக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டோட பேக் சைடும் பேட்சோட பேக் சைடும் எடுத்துக்குவோம். ரெண்டுமே வந்து பேக் சைடு உங்களுக்கு.
நம்ம குர்த்தியோட பார்ட்டு வந்து பின்பக்கம், பேட்சும் வந்து பின்பக்கம், ரெண்டுமே வந்து உல்டாவாக எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இந்த மாதிரி கரெக்டாக வந்து அந்த நெக்கை வந்து சரியாக பார்த்து வச்சு ஸ்டிச் பண்ணி திருப்பி எடுக்க போகிறோம். ஸோ இப்போ இதை ஃபஸ்ட்டு வந்து சரியாக வந்து அந்த சென்டர் பாயிண்ட்டை நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டோட சென்டர் பாயிண்ட்டில் சுற்றி வந்து பின் போட்டு ஃபஸ்ட்டு வந்து செக்யூர் பண்ணிக்கலாம். செக்யூர் பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து அந்த பாநெக்கில் வந்து நம்ம தச்சு திருப்ப போகிறோம். இப்போ சரியாக வந்து அந்த நம்ம ஃபியூசிங் பேப்பர் இருக்கு இல்லையா, அதில் சரியாக அந்த கார்னரில் வந்து தைச்சிட்டே வரேன். ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து எப்பயும் நம்ம திருப்புற மாதிரியே நெக்கை திருப்புற மாதிரியே திருப்புனா முன்னாடி சைடு வந்து உங்களுக்கு பேட்ச் வந்து வந்துடும். ஸோ இப்போது ஃபஸ்ட்டு வந்து நெக்கை வந்து கரெக்டாக ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு நெக்கை ஃபஸ்ட்டு சுற்றி வந்து அடித்து எடுத்துக்கலாம். நெக் வந்து சுற்றி வந்து தைச்சி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் சைட்ஸ் வந்து நம்ம இந்த பேட்சை கரெக்டாக வந்து சைட்ஸை தைச்சி எடுக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி கரெக்டாக வந்து சைட்ஸை வந்து வச்சுக்கோங்க. வச்சு சரியாக கார்னரில் ஸ்டிச் பண்ணிகிட்டே வரேன். இப்போது இந்த சைடு வந்ததும் இந்த சைடுமே வந்து நம்ம குட்டியாக வந்து இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கலாம். சைடுமே வந்து ஏன்னா இது 14 இன்ச் தான் இருக்குது. இதை நம்ம மடிக்கிறப்போ இன்னமும் கொஞ்சம் நமக்கு குட்டியாகிடும். ஸோ இது கரெக்டாக வந்து கொஞ்சம் கீழே வந்து நமக்கு துணி ரெட் கலர் அந்த டிசைன் துணி வந்து தெரிகிற மாதிரி இருக்கும். இந்த பேட்சை நம்ம மடித்து அடிச்சிடலாம். கீழேயும் சைடும் இப்போ வந்து மடித்து அடித்தாச்சு. ஃபுல்லாக வந்து பேட்ச் அட்டாச் பண்ணியாச்சு. நல்லா அழகாக இந்த ஒர்க் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். குர்த்தியில் ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் எப்பயும் குர்த்தி வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி கம்ப்ளீட் பண்ண வேண்டியது தான். இதோட ஸ்கர்ட் பார்ட் அட்டாச் பண்ணி ஸ்லீவ்ஸ் அட்டாச் பண்ணி கம்ப்ளீட் பண்ணால் சூப்பரான குர்த்தி வந்து ரெடி. நான் ஸ்கர்ட் பார்ட்டும் வந்து அட்டாச் பண்ணிட்டேன், ஸ்லீவும் வந்து அட்டாச் பண்ணிட்டேன். டோட்டல் குர்த்தியோட லென்த் வந்து உங்களுக்கு நியர்லி ஒரு 44 இன்ச் வரைக்கும் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் வெறும் 2.5 மீட்டர் துணியில் நல்லா ஹைட்டோட நல்லா நீட்டாக அழகாக குர்த்தி வந்து ஸ்டிச் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். இந்த வீடியோலேயும் உங்களுக்கு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செஷனில் கேளுங்க. Thank you friends.